நம்ம ஆர்த்தி, ட்ரிப்பெல்லாம் போகிறோம், ஷாப்பிங்லாம் பெரிய லிஸ்ட்டு போட்டுட்டு இருந்த, ஷாப்பிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ஓ, எப்போவோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அப்படியா?
ஆமாம், நான் தான் சொல்லிட்டேனே இந்த மாதிரி ஷாப்பிங் தான்னு.
சொல்லவே இல்லையே. சரி, ஓகே,
அஜு, ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு.
சூப்பர்மா. ஐயோ, இன்னும் எத்தனை ஆர்டர் லைனில் இருக்கோ. நம்ம ஆர்த்தி, ஷாப்பிங் எல்லாம் ஓவரா?
Chennai shopping over, next bank Bangkok shopping தான்.
அப்படியா? டு பி கண்டினியூடா?
சரி, அதை விடுங்க.
ம்,
நீங்கள் நேற்று கரன்சி மாற்ற போகிறேன்னு சொன்னீங்களே, மாற்றிட்டு வந்துட்டிங்களா?
ஆமாம், மாற்றிட்டேனே, பார்க்கலையா நீ?
ம், காட்டுங்க பார்க்கலாம்.
இந்தா, இதுதான் தாய் பக்த் பாரு.
யார் இவர்? நம்ம ஊர் காந்தியா?
இல்லை இல்லை, இவர் வந்து கிங்கு, தாய் கிங்கு இவர்.
ஓ, ரெண்டு பேர் இருக்காங்க.
அதுக்கு முன்னாடி இருந்த கிங்கு, அவ்வளோதான். கிங் ஃபேமிலி தான், கிங் ரூல்.
நைஸ். தௌசண்ட் பத்தா?
கரெக்டு.
ம், சூப்பர்மா. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நோட்டு எனக்குன்னு கொடுத்துருமா.
தா எதுக்குமா?
இப்போ தானே சொன்னேன். ஏன் எதுக்கு கேட்கக்கூடாது?
கட் பண்ணிடு.
மூணு நோட்டு எனக்கு
மூணு நோட்டா? ஆ, மூணு நோட்டில் முடிச்சிருவியா?
வேணும்னா உன்கிட்ட கேட்டுக்கிறேம்மா, நீ தான் மாற்றிட்டு வந்துட்டல.
சரி சரி, எனக்கு இப்போவே தெரியுது என்ன நடக்க போகுதுன்னு.
கார்டு எடுத்துகிட்டு போனார், இன்னும் ஆளை காணோம். இதோ வராரு, என்னன்னு பார்ப்போம். ஏன்?